Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம முட்டை குழம்பு பார்க்கலாமா? நல்லா சுவையோடு இருக்குங்க. இது இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே செட் ஆகும். காலையிலே நம்ம வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ஃபுல் டேக்கு இந்த குழம்பு ஊற்றிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன கடாயில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலையை பொரிய விட்றேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் போட்டால் ரொ இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணுங்க. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதுவும் வதங்கட்டுங்க. இதுலேயும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கிடணுங்க. நான் வெங்காயம் வதங்கினோடனே போடணும், நான் மறந்துட்டேன். அதனால் தக்காளி வதங்குறப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் எடுத்து போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு மட்டும் நல்லா வதக்கிடணுங்க. அந்த ஸ்மெல், பச்சை ஸ்மெல் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரேவியோட டேஸ்ட்டே மாறி போயிருங்க. அதனால் நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பாருங்கள் தெரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுலேயும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் வதக்கிடுங்க. இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை போடுறப்போ அதோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நடுவில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம மசாலாவும் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறப்போ அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ எல்லாமே வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி, நார்மல் சில்லி ரெண்டும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பவுட்ரு தான் ஒரு ஸ்பூன் போட்டேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் லைட்டாக கலந்து விட்டுட்டு, ஏன்னா அது பச்சை ஸ்மெல் போகணும். நான் வீட்டில் அரைச்ச தூள் தான் எல்லாமேவும். அதனால் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வேக விட போகிறேங்க.
இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இந்த மசாலாவை கொஞ்சம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா சுத்தமாக பச்சை ஸ்மெல் போயிருங்க. அந்த கிரேவியோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதனால தான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் இப்போ இந்த மசாலாவை கொதிக்க விட போகிறேன். நம்ம வதக்குறது தாங்க இருக்குது அந்த குழம்போட டேஸ்ட்டேவும். இந்த அளவு தண்ணி போதும். இப்போ நல்லா வதங்கி வரட்டும். இந்த மசாலா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு நம்ம குழம்புக்கு எவ்வளோ உப்பு போடுவோமோ அந்த உப்பை இதிலே போட்டுடலாங்க. அந்த உப்போடு சேர்ந்து மசாலா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம லைட்டாக மசாலாவை வதக்கிட்டு குழம்பு செய்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்காதுங்க. இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டால் தான் இந்த மசாலா தான் டேஸ்ட்டேவும். அப்போ மசாலா நல்லா வதங்கி வந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும் அந்த குழம்பு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். இது கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு ரெண்டு கரண்டி வந்து தேங்காய் போடணுங்க. நான் தேங்காய் துருவல் தான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கரண்டி தேங்காய் துருவல் போட்டு இதில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். பட்டை சின்ன பட்டை ரெண்டு, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, எல்லாம் கா கா ஸ்பூன் தாங்க. சோம்பு கா ஸ்பூன், கா ஸ்பூன் கசகசா, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை. இது கட்டித்தன்மை படுறதுக்கு இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கசகசா போடுறதுனால கொஞ்சம் நல்லா கட்டித்தன்மை தான் வரும். ஆனால் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போடுறப்போ நல்ல கிரேவி ஆட்டம் நல்லா கிடைக்கும். அதனால் பொட்டுக்கடலை போடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு என்ன எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலா கொதித்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா இந்த தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிடுங்க. இதோடையே நம்ம குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கோம், பட்டை கிராம்பெல்லாம் போட்டிருக்கோம். அதில் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம நாலு முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன் நான். அதை லைட்டாக மேலே கட் பண்ணி உள்ளே போட்டுடலாங்க. குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு. நல்லா எண்ணெய் லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையும் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு இறக்குனா அருமையான முட்டை கிரேவி ரெடிங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த கிரேவி பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்கங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போடுங்கங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அருமையான கிரேவி ரெடி. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றிங்க.